கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு ஐந்து எட்டு. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆமேன். இந்த வசனத்தில் யார் தேவனை தரிசிப்பார்கள் சொல்லி கேள்வி கேட்டோம்னா அதுக்கு பதில் மேல் பகுதியில் இருக்கிறது. யார் தேவனை தரிசிப்பார்களா? இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள். ஆகவே நம்முடைய சரீரத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு வாசனை திரவியங்களை போடுறோம், வாசனை சோப்புகளை யூஸ் பண்ணுறோம், நல்லது. அதை விட முக்கியத்துவம் இருதயம். இருதயத்தில் நிறைவினால் வாய் பேசுன்றார். இருதயத்திலிருந்து தோன்றுகிற பொல்லாத வார்த்தைகளை தான் ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்துன்றார். எரேமியா சொல்றாரு, இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு சொன்னாக்கா, திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதும் ஆயிருக்கு. திருக்குள்ள இருதயம். ஆகதான் அந்த இருதயத்தை பரிசுத்தமாய் இருந்தால் தான் நம்ம தேவனை தரிசிக்க முடியும். இந்த கடவுளை தரிசிக்க முப்பது நாள் நாற்பது நாள் என்ன செய்கிறாங்க? சரீரத்தை சுத்தம் பண்ணின்னு போகிறாங்க. ஆனால் இருதயத்தில் பரிசுத்தம் இல்லை. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நம்முடைய இருதயத்தில் தான் பரிசுத்தம் இருக்கணும். ஆகவேதான் எபிரேய எழுத்தாளன் கூட சொல்றாரு, எபிரேயர் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம் பன்னெண்டு பதினாலில், யாவரோடும் சமாதானமாக இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தமில்லாமல் ஒருவன் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. அழுத்தம் திருத்தமாக சொல்றாரு பாருங்க, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்க முடியாது. உண்மைதான். என்ன தசம்பாகம் கொடுத்தாலும் காணி கொடுத்தாலும் ஆண்டவருக்கு ஊழியம் செஞ்சாலும் இருதயத்தில் பரிசுத்தம் இல்லாமல் இருந்தால் அவரை தரிசிக்கவே முடியாது, அவருடைய பிரசன்னத்தை உணர முடியாது. ஆகவே இது வரைக்கும் நாம் இருதயத்தில் பரிசுத்தம் இல்லாமல் இருந்திருந்தாக்கா இன்றைக்கி ஒப்பு கொடுப்போம். இந்த வசனத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என் இருதயத்தை பரிசுத்தப்படுத்த, ஒவ்வொரு நாள் ரத்த நாள் கழுவுங்க, இந்த வசனத்தினால் என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொல்லி மாடு சமத்தில் கேட்போம். கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. பரிசுத்தம் இல்லாமல் உம்மை தரிசிக்க முடியாது. எனவே இருதயத்தில் பரிசுத்தம் முக்கியத்துவம் வாய்ந்தது சொல்லி பார்த்தோம்ப்பா. ஆக நாங்கள் சரீரத்தில் பரிசுத்தத்தை கடைபிடிக்கிறதை விட இருதயத்தில் பரிசுத்தத்தை கடைபிடிக்க கிருபை செய்யும். இயேசுவின் மாறாத நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.